நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் ஹைதராபாத்தைச் சேர்ந்த அபர்ணா. அந்தர்யாமின் விழிப்புக்கான பகவான் சாக்ஷாத்கார செயல்பாட்டில் நான் கலந்து கொண்டதிலிருந்து ஸ்ரீ அம்மா பகவான் எனக்குள் உடலெடுத்து வந்துவிட்டார். நான் கண்களை மூடும் போதெல்லாம் அவர்களின் ஒவ்வொரு அசைவையும் என்னால் பார்க்க முடிகிறது. மேலும் அவர்களின் கண்கள், கைகள் மற்றும் கால்களை எனக்குள் என்னால் பார்க்க முடிகிறது. முன்பும் எனக்கு மிகவும் வலிமையான அந்தர்யாமின் இருந்தது. ஆனால் செயல்பாட்டில் கலந்து கொண்ட பிறகு அது எனக்கு இன்னும் சக்தி வாய்ந்ததாகவும் உருவமாகவும் ஆனது. திங்கட்கிழமை இரவு 8:30 மணிக்கு கல்கி குருகுல செயல் அமர்வில் நான் கலந்து கொண்ட போது எங்களுடைய உணர்ச்சிகளை கண்காணிக்கும்படி கேட்கப்பட்ட போது நான் எப்போதும் என்னை ஏற்றுக்கொள்ளாமல் எடை போடுகிறேன் என்பதை ஸ்ரீ பரம்ஜோதி எனக்கு உணர்த்தினார். என் மீது நான் கொண்ட தவறான அபிப்பிராயங்கள் எனக்கு குழப்பத்திற்கு முக்கிய காரணம். நான் அதிலிருந்து விடுபட பிரார்த்தனை செய்தேன். பிரார்த்தனை முடிந்து இரவில் நான் தூங்கும் போது ஸ்ரீ அம்மா பகவான் என்னிடம் வந்து அவர்கள் முன்னிலையில் என்னை சக்கர தியானம் செய்ய வைத்தனர். தியானத்தின் போது என் குண்டலினி செயல்பட ஆரம்பித்தது. மூலாதாரா மற்றும் சுவாதிஷ்டான சக்கரங்களிலிருந்து குண்டலினி தங்க நிறத்தில் பூக்க ஆரம்பித்தது. தங்க நிறத்தில் பூக்கும் 1000 இதழ்கள் கொண்ட தாமரை போன்ற சகசிரார சக்கரம் வரை உயர்ந்தது. என் உடல் முழுவதும் தங்க நிறத்தில் தெய்வீக ஆற்றல் ஓட்டத்தால் நிறைந்திருந்தது. தெய்வீகத்துடன் இணைந்த அனுபவம் பரவசம் நிறைந்தது. எனது உள்நிலை முற்றிலும் அமைதியாகவும் சலனமற்றதாகவும் இருக்கிறது. எந்த எண்ணங்களையும் எடுத்துச் செல்வதில்லை. தீர்ப்பு இல்லை, குற்றச்சாட்டுகள் இல்லை, கருத்துகள் இல்லை, துன்பம் எதுவும் இல்லை. மேலும் முழு படைப்பும் இப்போது சமநிலையில் இருப்பதாக தெரிகிறது. அனைத்து வேலைகளும் தானாகவே நடக்கிறது. வெளியிலிருந்து கேட்கும் எந்த ஒலியும் என் காதுகளுக்கு மிகவும் இனிமையானது. என்னால் ஸ்ரீ பரம்ஜோதியுடன் விருப்பப்படி இணைய முடிகிறது. உடனே நான் சைத்தன்ய உச்சநிலைக்கு செல்கிறேன். மறுபுறம் சாதாரண தினசரி வேலைகளை செய்யும் போது நான் என் இயல்பான நிலைக்கு வருகிறேன். என் உடல் முழுவதும் தெய்வீக அருளாலும் விடுதலையின் பேரின்பத்தாலும் நிறைந்திருப்பதை உணர்கிறேன். மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாகி மற்றவர்களிடம் இருந்து ஒதுங்கி இருந்த என் சகோதரிக்காக கூட நான் பிரார்த்தனை செய்தேன். நான் ஸ்ரீ பரம்ஜோதியிடம் எனது மனநிலையை என் சகோதரிக்கு மாற்றும்படி வேண்டிக் கொண்ட தருணம் அவள் சாதாரண நிலைக்கு நகர்ந்தாள். இவ்வளவு பெரிய அற்புதத்தை அருளியதற்காகவும் தங்களின் அருளை என் மீது பொழிந்ததற்காகவும் பரம இரக்கமுள்ள ஸ்ரீ பரம்ஜோதியின் கமலப்பாதங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.